கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா 30ஆம் அதிகாரம் 18வது வசனம். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்க. இதில் நாம் எடுத்திருக்கிற ஒரு வரி என்னன்னா, ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். நமக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார் அப்படின்னா, எப்படா என்னுடைய மகன் என்னை கூப்பிடுவான் அப்படின்னு அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாராம். எந்த சூழ்நிலையில என்னுடைய மகன் என்னை கூப்பிட்டாலும் நான் என்னுடைய தூதர்களை கொண்டு நேரடியாக என்னுடைய மகனுடைய கூப்பிடுதலுக்கு செவி சாய்க்கிற ஒரு தகப்பனா நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதனால அவர் நமக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பார், நம்ம காத்துக்கிட்டே இருப்பார். அன்பானவர்களே, நாம் அவரை கூப்பிடணும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்குது, நான் இப்படி சோர்ந்து போய் இருக்கிறேன், என்னால் முடியலை, நான் இப்படி விரக்தி அடைஞ்சிருக்கிறேன், அல்லது நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன், நான் வேதனைப்பட்டிருக்கிறேன். எசேக்கியா நோய்வாய்ப்பட்டிருந்த போது ஆண்டவரோட சமூகத்தில் கேட்டப்ப கர்த்தர் அவனுக்கு இறங்குனார். ஏழை கூப்பிடுகிற போது கர்த்தர் அவனுக்கு இறங்குறார். இதெல்லாம் வேதத்துல சாட்சிகள் இருக்கு. அது மாதிரி ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு இறங்கும்படி காத்திருப்பேன், நமக்கு இறங்கும்படி. அப்ப நம்ம லைஃப்ல, நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்னென்ன சூழ்நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிறத கடவுளுக்கு தெரியப்படுத்தணும், ஆண்டவருக்கு தெரியப்படுத்தணும். இப்படி இப்படி என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கு, என்னுடைய மனைவி இப்படி இருக்கிறாங்க, என் மகள் இப்படி இருக்கிறார், என் மகன் இப்படி இருக்கிறான், நான் இப்படி இருக்கிறேன், என்னுடைய குடும்பம் இப்படி இருக்கு அப்படிங்கிற நிலையை, உண்மை நிலையை நம்ம ஆண்டவரிடத்துல தெரியப்படுத்தணும். அப்ப தெரியப்படுத்துகிற போது அவர் நமக்காக இறங்கி கிரியை செய்கிறவராக இருக்கு. அதனாலதான் இங்க வேதம் இப்படி ஒரு வார்த்தையை பதிவு செய்திருக்கு. என்னன்னு, அவர் நமக்காக இறங்கும்படி காத்திருப்பார். யார் வெயிட் பண்ணுவா சொல்லுங்க பார்க்கலாம். நமக்காக யார் காத்திருப்பாங்க சொல்லுங்க. ஆனா வந்தா வரான், வராட்டி போறான். நண்பர்கள் கூட அப்படித்தானே சொல்லிடுறாங்க, இல்ல உறவினர்கள் அப்படித்தானே சொல்றாங்க. அவங்க தேடி வரட்டும், அப்புறம் பார்க்கலாம், வந்தா வராங்க, வராட்டி போறாங்க, அதுக்காக நாம போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கணுமா அப்படின்னு மனிதர்கள் சொல்லிடுவாங்க. ஆனா கடவுள் அப்படி இல்லை. என்னைக்கு இருந்தாலும் நாம் அவரை கூப்பிடுவோம். நம்முடைய கூப்பிடுதலுக்கு செவி சாய்க்கணும். நம்முடைய வேதனைகளிலிருந்து, நம்முடைய துக்கத்திலிருந்து, நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் காத்துக்கிட்டே இருக்காராம். அன்பானவர்களே, எவ்வளவு அற்புதமான தேவன் பாருங்க.
நமக்காக இவ்வளோ ஒரு கரிசனையோட அன்போட அவர் காத்துக்கிட்டு இருக்கார். அடுத்து சொல்றாரு பாருங்க, உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். நம்ம மேல மனதுருகி, அதாவது காத்திருந்து நம்ம மேல மனதுருக்கமுடையவராக இருக்கார். ஐயோ இப்படி தெரியாம இந்த பையன் பண்ணிட்டான், அல்லது தெரிஞ்சே அவனுடைய வாழ்க்கையில ஒரு சில தவறுகள் நடந்துருச்சு, இப்போ அவன் மனம் திரும்பிட்டான், மனம் மாறிட்டான், இப்போ அவன் நேர்மையான வழியில நடக்கணும்னு விருப்பப்படுறான், அப்ப அவனுக்கு நல்லதொரு வழியை நம்ம ஆயத்தப்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த மனதுருக்கம் ஆண்டவர் இடத்துல இருக்கான். அப்ப நமக்காக காத்திருக்கிறாரு. நாம செஞ்ச பாவங்களுக்கெல்லாம் நம்ம மன்னிப்பு கேட்டு நம்ம ஒரு நன்மையான வழியை இனிமேல் அந்த பாவம் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற உணர்வோடு கூட நம்ம நன்மையான காரியத்தை செய்ய முயற்சிக்கிறப்போ அவர் என்ன பண்றாரு? மனதுருக்கமுடையவராய் எழுந்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, சொல்றாங்க பாருங்க, கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான். அவர் உண்மையுள்ள தேவன், அவ்வளவுதான். அவர் அநீதிக்கு துணை போறவர் கிடையாது, நீதியுள்ள தேவனா இருக்கார். நாமளே சில நேரங்களில் அநீதியான காரியங்களை செய்கிற போது நம்மை கண்டித்து உணர்த்துகிறவர் அவர் இருப்பார். அப்ப நாம் அந்த அநீதியை விட்டு விலகி நீதியான காரியத்தை செய்யறப்ப நிச்சயமாகவே அவர் நமக்கு துணை இருப்பார். நாம் அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்ப நாம் பாக்கியவான்களா, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா, இந்த உலகத்துல நீண்ட ஆயுசு உள்ளவர்களா, மற்றவர்கள் பார்த்து நம்மை பார்த்து இவங்க கர்த்தரோட பிள்ளைகள் என்று சாட்சி பகரும்படியா நாம் இந்த உலகத்துல வாழ்வதற்கு கர்த்தர் நமக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அன்பானவர்களே, இந்த காணொலியின் மூலியமா நான் உங்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, நிச்சயமாகவே கர்த்தர் நம் மீது மனதுருக்கமுடையவராக இருக்கிறார். நாம கூப்பிடணும், நம்முடைய விண்ணப்பத்துக்காக அவர் காத்திருக்கிறார். எப்போ என்னோட பிள்ளைகள் என்னை கூப்பிடுவாங்க, நான் அவங்களுக்கு நன்மை செய்யணுங்கிறதுக்காக அவர் காத்திருக்கிறாரு. இன்னொன்று, நம்முடைய குற்றங்களை உணர்ந்து நாம் மனம் மாறுகிற போது நம் மீது மனதுருக்கமுடையவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் அநீதியை நமக்கு சுட்டிக்காட்டி நீதியை உணர்த்துகிறவராக இருக்கிறார். அவருக்கு நம்ம காத்திருக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாகவே நம்ம பாக்கியவான்களாக இருப்போம். நாம் மானசீகமாக நம்முடைய இஷ்டப்படி, நம்முடைய எண்ணப்படி நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் சரிங்கிற அந்த பிடிவாதத்தோடு விதண்டாவாதத்தோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்தாமல் நாம் நம்மை தாழ்த்தி கடவுளிடத்துல நம்மை ஒப்புவிச்சு நம்ம வாழ்கிறப்போ நிச்சயமாகவே நம்ம பாக்கியவான்களாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருக்கு சித்தம் உண்டு என்ன, நம்மை ஆசீர்வதிப்பதற்கு, நம்மை பாக்கியவான்களாய் மாற்றுவதற்கு அவருக்கு சித்தம் உண்டு. நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை பாக்கியவான்களாக வைத்திருப்பார். எப்போ? நாம் அவருக்காக காத்திருக்கிறப்போ. கண்டிப்பாக நீங்கள் காத்திருங்க, கர்த்தர் உங்களுக்காக மனதுருகி இறங்குவார். ஏன்னா அவரும் நமக்காக காத்திருக்கிறார். அப்ப அநீதியை வெறுத்து நீதியுள்ள தேவனாய் நம்மிடத்துல வந்து நமக்கு அற்புதங்களை செய்கிற தேவன் நம்மை பாக்கியவான்களாக மாற்றுவார். நீங்களும் அப்படிப்பட்ட பாக்கியவான்களாக மாற கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வார்.
அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. தொடர்ந்து உமது கிருபையினாலும் உம்முடைய நீதியினாலும் எங்களை வழி நடத்துங்க. நீர் எங்களுக்காக காத்திருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் உம்மை கூப்பிட்டு உம்மால் ஆண்டவரே நாங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள நீங்கள் கிருபை பாராட்டு. நாங்கள் தவறு செய்த காலத்திலும் கூட எங்களுடைய குற்றங்களை உணர்ந்து உம்மிடத்தில் வருகிற போது நீர் மனதுருக்கமுடையவராய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் உம்மை விட்டு விலகி விடாதபடி உம்மை இறுக பற்றி கொண்டு ஆண்டவர் உம்மோடு கூட வாழ நீங்கள் கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய அற்புதம், உம்முடைய அதிசயம் நிறைவேறட்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.